യുടെ സഹായിച്ചു പറയുന്നു യോഹനാഴ്ച നാലാം അധ്യായം അതിന്റെ പതിനാലാം വാക്കി ഞാൻ കൊടുക്കുന്നവരാജീവനിലേക്ക് വരുന്ന കാലഘട്ടം നാം വ്യത്യസ്ത അനുദാപൂടെ കടന്നു കൊണ്ടിരിക്കുകയാണ് വേണ്ടി ഈ നാളൻ

மனசுக்கேயுகையான ஜாதி பிரஷ் அவன் அது மாத்திரி ஒத்திரி ஒழுங்குபோ ೇ ಆ ಸ್ತ್ರೀಯೋ ಸ್ತ್ರೀ ನಮಸ್ ಜೀವನ

ഈ ഈ അതോടൊപ്പം തന്നെ ഇതിൽ നാം ഭൗതികമായിൽ മാറ്റി വെച്ചിട്ട് ആത്മീയമായ ദർഭത്തെ ശമിപ്പിക്കുവാനായിട്ട് നാം ഊടിപെടണം അതിന് ഏഷ്യനിസും തിരിച്ചറിയണം അതിന് ആ പരിശുദ്ധയെ പ്രാപിക്കണം ഇവിടെ ജീവനെ ജലം ഉൾക്കൊള്ളുന്ന നീലയെ കുറിച്ച് ശക്തമായി പറയുന്നുണ്ട് ആ ദിവ്യമായ അനുഭവത്തെ നമ്മുടെ ജീവിതം ആത്മീയ ഭാഗത്തെ നിറയപ്പെടും എന്ന വലിയ ആത്മീയ ദർശനമാണ് യേശുതാവ് ഈ വചനങ്ങളിലൂടെ പഠിപ്പിച്ചത് அதுகொண்டு தான் இன்னொரு அது நம்ம கத்தாவை நச்சு நம்ம ஜீவி ஆ ஆத்மீகத்தை நாம் இது தீர்ச்சியும் ஒருக்கணும் ஓர் தீர்ச்சியும் அனுப்படையும் அதுதான் விமர்சனங்களோடு அவசர ஆசியம் நம்மளே நாம் பிரதான அதிவேடி நோக்கி நம்மை உட்படுகலாம் நா நாgetElementById பரிசுத்தமானவளை அடைကြமே நா நாgetElementById பரிசுத்தமானவளைuireகணையில் பார்த்ததாக இந்த வாசி கேட்ட நான்கு கட்ட ஒவ்வொருதே இரண்டுமே நாம் ஆனது வாங்கியது நான் அறிவித்துது என்று நம்ம അതുകൊണ്ട് ഈ പ്രാപിക്കേണ്ടതുണ്ട് എന്ന് വീണ്ടും இதுலாரானிருவீரத்துக்குடா ஆ இதுவே தெர்ச்சந்தனவைக்குடவே நாடா இதுவே பிரச்சந்தனவைக்குடவே இந்த ஜோசுது வேண்டியேடப்பா இந்த அவசியமிருக்குமேடப்பா நீ அங்கே மாத்தமாளறதாவே இந்தேட்ட மாங்கி வைச்சதாலயே tụகுறாத்தமேல இருக்கறதாவே நாடா ஏய் இருஷியெட்ட சமர்ப்பிக்குது இந்த ஜீவ அங்கிக்கறதுக்குடவே ஆ ஸ்திரீயுகலவனா மாத்தறே ஏலே பேச்சிருதுாய் சொடரா ஆலம தர ஜெல வரவு பரிசுத்தமா ஆ பரிசுத்தாய் প্রাপ্তதோர் ஒருநாள் குந்தெங்கிற்கு போகிலே ஒருநாள் ஆகியல அசுத்தனோடு ஆத்மீகனத்திற்குவ அபிஷேகம் 받을து என்று அங்கீகிருததது யோகவாழ ஜீவிக்க பிரஷ்டமான ஜீவிக்க இந்த சொந்தங்களின் பெருஒப்புகளையின் பிசுதுகளை அதிஜீவிக்கான் சுத்தாகவேலதென ஆத்மீக ஜீவா எதேனப்பாவோ விசனாஸ்தோப்பா இதே பரிசுத்த ஆவியின் குடகோபதன சம்சயீது. იგიंना இந்த பாதದಲ್ಲಿ தேதத சமதிக்குது. இனிமேல் பரிசுத்தமானாயிருவேனா நமக்கு प्रार्थनाமா பண்ண வரக்கிற प्रार्थना. ஆண்டவரே. ஜீவமே என்னோ. பல கூவுる நம்மளோட நோம் க நடுவுல நிக்கி போவோம். நீங்கள் ஆத்மியரா அத்தியோ அன் அன்யாய் பூரிமானாலும் சின்கி போ. இது நீங்கள் वचनத்தை தைரியம் கொடுத்துரு ഞാൻ ജീവന്റെ ദീവോയാ അള്ളാഹ എന്ന കുടീക്കുന്നവർ എല്ലാവരാൾക്കും ചെയ്യാ എന്ന ആത്മവാന വാക്യത്തിലൂടെ സ്കോർ പ്രതി ഈ നാല് കഥാ കേൾ കേൾക്ക കേൾ അനുഭവ വാങ്ങ കേൾക്ക കേൾക്ക ആ മടി ചെയ്യുവാണ് അത് ഇതിപ്രകാരം പരിശുദ്ധാത്മാവിലൂടെ അനുഗ്രഹമേ പ്രാപിക്കുന്നു പരിശുദ്ധനെ ശക്തിയാത്ര ദരക്കണവ പ്രാപിക്കുന്നു പരിശുദ്ധാത്മാവുള്ള ജീവിതത്തിൽ ജയദലകൾ പ്രാപിക്കുംപോ இதுக்கு முன்னாடி நான் உடன் பார்த்து நெனச்சிட்டு இருக்கேன் அப்பா இதுக்கு முன்னாடி நான் பதில் படிச்சிட்டு இருக்கேன் இந்த வருடத்தில் என்னுடைய நிலவான பொருள்கள் வார்டு பெற்றவர்கள் பதில் படிச்சிட்டு இருக்கேன் இதுக்கு முன்னாடி நான் பதில் படிச்சிட்டு இருக்கேன் இந்த வருடத்தில் என்னுடைய நிலவான பொருள்கள் வார்டு பெற்றவர்கள் பதில் படிச்சிட்டு இருக்கேன் پڑھائی कुरी देवा प्रार्थना के लिए इप कोना ने प्रार्थना की है इंदा ननुलन की मां और पिता को चित्त कर सो वचन जीवन के लिए हमें प्रार्थना आवा को निवेदन कर बोलो मेरे सबसे नाइस हूं सो लीला धन्यवाद मिले और छिद्रों के में पातु का ताप लगा यीशु अंगरवा के आमीन सर्व स्तुना और आमीन सिद्धार्थ सिंह خورٹاب کا کوئی د GA Persön آدم رہا ہے در egsided مجھ laughter در ٹھک بردن اپس کیری цیفل مسکر اپس کیری فرصیم یاد lobأس اپس کیری mystical この بینی آر شراغاتatin آپ پہلے کوئی polls آپ پہلے میںとیکسی جانAm الحلójی آپ پہلے کے بعد آپ پہلے کیا خ 돼 پہلے آپ پہلے من ہمیں آمین آمین